சமீபமாக ஏற்பட்ட ஒரு துயரமான உயிரிழப்பு நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை உணர்த்தியிருக்கிறது.
பெரும்பாலானோர் கல்லீரல் நோயின் அறிகுறிகளை அலட்சியம் செய்றோம். அதுதான் முதல் தவறு. சோர்வு, வயிற்று வலி, மஞ்சள் காமாலை போன்ற அறிகுறிகள் இருந்தால் அது கல்லீரல் பிரச்சனையாக இருக்கலாம். ஆரம்பத்திலேயே பலர் நாட்டு மருந்துகளை நம்பி நேரத்தை வீணடிக்கிறாங்க. ஆனா கல்லீரல் வீக்கம், சுருங்குதல் போன்ற நோய்களுக்கு அது தீர்வாகாது. குறிப்பா கல்லீரல் செயலிழப்பு ஏற்பட்டால் மருந்துகளால் குணப்படுத்த முடியாது.
ஒரே வழி அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட கல்லீரல் சிகிச்சை. அதுக்கும் சரியான நேரத்தில் மருத்துவமனைக்கு வரணும்.
கல்லீரல் ஆரோக்கியத்தில் அலட்சியம் வேண்டாம். உங்களுடைய ஆரோக்கியம் உங்க கையில்தான் இருக்கு. உடனடியா மருத்துவரை அணுகி சரியான சிகிச்சை பெறுங்கள். Dr. S. யுவராஜா, குடல், இரைப்பை மற்றும் கல்லீரல் சிறப்பு மருத்துவர், கிருஷ்ணா சிறப்பு மருத்துவமனை, சேலம்.